இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற சட்டத்தரணி தாமர அபேவர்த்தனவிட்ட இருந்து முதற்கட்ட வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்குது. இதுல இந்த இசாரா செவ்வந்திக்கும் சட்டத்தரணிக்கும் இடையில என்ன தொடர்பு, இதற்கு நடுவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளி யார் என்ற ரகசியம் வெளியிடப்பட்டிருக்குது. சொல்ல போனா இந்த கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்துக்கு வைத்து படுகொலை செய்யப்படுறதுக்கு முன்னுக்கே பல சம்பவங்களோட இந்த சட்டத்தரணி தொடர்பட்டிருக்கிறார். அவை எல்லாமே இன்றைக்கு வெளியாகி இருக்குது. அதே போல நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வழக்கு விசாரணைகளுக்காக நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருந்தவர். இங்க வச்சு காரசாரமாக பல சம்பவங்கள் நடந்திருக்குது. இந்த Ranil Wickremesinghe மேல பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்குது. அது மட்டுமில்லாம தேசிய மக்கள் சக்தியினுடைய தவிசாளருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்குது. ஒரு பெண் தொடர்பில் பரந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்குது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால ஒரு புதிய செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. ஆக இவையெல்லாம் என்னற்றப்பட்டுத்தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, நேற்றைக்கு முன்தினம் செவ்வாய்க்கிழமை இரவு நேரத்துல இந்த இசாரா செவ்வந்திக்கு உதவின குற்றச்சாட்டின் அடிப்படையில தாமர அபேவர்த்தன என்று சொல்லப்படுகிற ஒரு பெண் சட்டத்தரணி கைது செய்யப்பட்டவர். இவர்கிட்ட இருந்து இன்றைக்கு முதற்கட்ட வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்குது. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குண்டா, இந்த கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்ற வளாகத்துக்கு வைத்து படுகொலை செய்து போட்டு அங்கிருந்து தப்பிச் செல்ற வழியில புத்தளத்துல வைத்து இந்த துப்பாக்கிதாரி தில்சான் கைது செய்யப்பட்டவர். இதன் போது இவர்கிட்ட இருந்து ஒரு வழக்கறிஞருடைய அடையாள அட்டை கண்டுபிடிக்கப்பட்டது. இதை வச்சு கொண்டுதான் இவர் இந்த நீதிமன்றத்துக்கு நுழைஞ்சிருக்கிறார். இப்படி இந்த போலியான அடையாள அட்டையை தயாரிச்சு கொடுத்தது இப்ப கைது செய்யப்பட்ட இந்த தாமர அபேவர்த்தன. அது மட்டும் இல்லாம இந்த இசாரா செவ்வந்தியும் துப்பாக்கிதாரி தில்சானும் எந்த விதமான பரிசோதனையும் இல்லாம நீதிமன்றத்துக்கு நுழைறதுக்காக வழக்கறிஞர்களுக்கு வழங்கப்படுகிற அந்த வாகன அனுமதியும் வழங்கி வைக்கப்பட்டிருக்குது. இதையும் இந்த தாமர அபேவர்த்தனை தான் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அதே போல இவர்களுக்கு தேவையான வழக்கறிஞர் சீருடை, துப்பாக்கியை கொண்டு செல்றதுக்கான சட்ட புத்தகம் என்று சொல்லி சகல ஏற்பாடுகளையும் இந்த சட்டத்தரணி தான் செஞ்சிருக்கிறார். இங்க எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு சந்தேகம் தான், ஏன் ஒரு சட்டத்தரணி இந்த விடயங்கள்ல ஈடுபடணும், எப்படி இந்த இரண்டு தரப்புக்கும் இடையில தொடர்புகள் ஏற்பட்டதுன்றதான். என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த கெகல் பத்திர பத்மிவுக்கு தருண் என்று சொல்லப்படுகிற ஒரு நெருங்கின நண்பர் இருக்கிறார். இவர் யார் என்று சொன்னா, அண்மையில இந்த குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய பொறுப்பதிகாரி லிண்டின் சில்வாவை மிரட்டி ஒரு குரல் பதிவு வெளியிடப்பட்டது. இப்படி இந்த குரலுக்கு சொந்தமான நபர் தான் இந்த தருண். இப்ப துபாய் நாட்டில் வசிக்கக்கூடிய ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர். இவருக்கும் இப்ப கைது செய்யப்பட்ட இந்த சட்டத்தரணிக்கும் இடையில நீண்ட நாள் தொடர்புகள் இருக்கிறதாகவும், இந்த தருண் கேட்டுக்கொண்ட அடிப்படையில தான் இந்த கொலைக்கான சகல ஏற்பாடுகளையும் இந்த சட்டத்தரணி தாமர அபேவர்த்தன செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த நீதிமன்ற வளாகத்துக்கு கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்படுறதுக்கு முன்னுக்கு நதுன் சிந்திக்கன்னு சொல்லப்படுகிற இந்த ஹரக்கட்டா மடகஸ்கார்ல வைத்து கைது செய்யப்பட்ட போது அவருக்கு சார்பாகவும் இந்த சட்டத்தரணி தான் முன்னிலையாக இருக்கிறார். அதே போல இந்தியாவுக்குள்ள சட்டவிரோதமாக நுழைந்த குற்றச்சாட்டில் ஒரு நபர் கைது செய்யப்பட்ட போது அவருக்கு ஆதரவாகவும் இதே சட்டத்தரணி தான் முன்னிலையாக இருக்கிறார். இப்படி பல சம்பவங்களுக்கு பின்னணியில நேரடியாகவே இந்த தாமர அபேரத்ன தொடரப்பட்டிருக்கிறார். இதை இலங்கையினுடைய போலீஸ் பிரிவும் இன்றைக்கு உறுதிப்படுத்தி இருக்குது. இப்படி பரபரப்பாக பல சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்க நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe அவருடைய 16 மில்லியன் மோசடி வழக்கு விசாரணைக்காக கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருந்தவர். இங்க வச்சு இவர்கிட்ட பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குது. அதுல முதலாவது, இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமனி அடைப்பு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டுதான் கொழும்பு தேசிய வைத்தியசாலை மருத்துவ அறிக்கை வழங்கியிருந்தது. அது எப்படி இந்த நீதிமன்றத்துக்கு வழங்கி வைக்கப்பட்டது? பொதுவாகவே ஒருவர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தா அவர் அங்கிருந்து வெளியேறி ஒரு பொது அறையில வைத்து கண்காணிக்கப்படுவார். ஆனா எப்படி இந்த Ranil Wickremesinghe நேரடியாக வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டவர்? அதே போல இவர் அனுமதிக்கப்பட்டிருந்தது அதிதீவிர சிகிச்சை பிரிவு. இவருக்கு உயிராபத்து ஏற்பட்டிருக்குது, அடைப்பு ஏற்பட்டிருக்குது என்று சொல்லப்பட்டுத்தான் இவர் அங்கு அனுமதிக்கப்பட்டிருந்தவர். இருந்தாலும் அங்க இருந்து கொண்டு இவர் தொலைபேசி உரையாடல்களில் ஈடுபட்டிருக்கிறார். போரிஸ் ஜான்சனுடைய புத்தகத்தையும் படித்திருக்கிறார். இது எல்லாமே எப்படி சாத்தியமானது? மிக முக்கியமாக இவர்கள் பட்டியலிட்ட அந்த எல்லா நோய்கள்ல இருந்தும் குணமாகி வெறும் 2-3 நாட்கள்ல இந்த ரணில் விக்ரமசிங்கவால எப்படி வெளியேற முடிந்தது என்று சொல்லி நீதிமன்றத்தில் வைத்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கு Ranil Wickremesinghe தரப்பு என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, இவர் கைது செய்யப்பட்டு பல மணி நேரம் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தவர். இதன் போது இவரால் உணவருந்தவோ அல்லது குடிக்கவோ முடியல. இதால அவருடைய உடல்நிலை மோசமடைந்ததான் இவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தவர். அப்ப அந்த வைத்தியர்கள் சுட்டிக்காட்டின தமனி அடைப்பு இவருக்கு இன்னமும் இருக்குது என்று சொல்லி இந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய சட்டத்தரணி திலக் மார்பன தெரிவித்தவர். என்னதான் இருந்தாலும் இந்த மருத்துவ அறிக்கைகள்ல சந்தேகம் ஏற்பட்டிருப்பதாகவும் இது தொடர்பில் இந்த அறிக்கைகளை வழங்கியிருக்கக்கூடிய கொழும்பு தேசிய வைத்தியசாலை இதற்கான விளக்கங்களை வழங்கணும் என்று சொல்லியும், அதே நேரம் இதற்கு பின்னணியில் இடம்பெற்ற சம்பவங்களை முழுமையான ஆராய்ச்சிக்குட்படுத்துமாறு கொழும்பு கோட்டை நீதிமன்றம் இன்றைக்கு ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். இப்படி ஒரு பக்கம் சூடு பிடித்துக் கொண்டிருக்க இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமாரவால ஒரு புதிய தேசிய வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குண்டா, இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய தலைமையில கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பிரதிநிதிகள் முன்னிலையில இலங்கையில இந்த போதைப் பொருளை முற்றிலுமாக ஒழிப்போம் என்று சொல்லி ஒரு தேசிய வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதற்காக காவல்துறை, இராணுவம், சுங்க திணைக்களம், குடிவரவு திணைக்களம், போக்குவரத்து திணைக்களம், புலனாய்வுத்துறை என்று சொல்லி இந்த சகல திணைக்களங்கள்ல இருந்தும் ஒரு தேசிய செயற்பாட்டு மையம் ஆரம்பிக்கப்படும் என்றும் இவர்கள் இந்த போதைப் பொருளை முழுமையான கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவார்கள். ஆனா இதை குழப்புற மாதிரி யாராவது காவல்துறை உத்தியோகத்தர்கள் இந்த போதைப் பொருள் கும்பலோட தொடர்புல இருந்தா நீங்களா விளங்கிடுங்க, இல்லையென்றா நாங்கள் விலக்க வேண்டி வரும் என்று சொல்லி ஒரு கண்டிப்பான துணியில எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இந்த வருடம் 2025ஆம் ஆண்டுதான் அதிகமான காவல்துறை உத்தியோகத்தர்கள் போலீஸ் சேவையிலிருந்து விலக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் இவர்கள் எல்லாருமே இந்த போதைப் பொருள் கும்பல் சட்டவிரோத செயற்பாடுகளோட நேரடியான தொடர்புகள், அதாவது கையாட்களாக செயற்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் என்றும் அப்படிப்பட்ட நபர்கள் அது யாராக இருந்தாலும் இந்த காவல்துறை பிரிவில் இருக்க முடியாது, அவர்களை விலக்கி விடுவோம் என்றும் சொல்லியிருக்கிறார். பொதுவாகவே ஒரு கிராமத்தில் இருந்து இந்த போதைப் பொருள் வர்த்தகர்களை, கடத்தல்காரர்களை பற்றி போலீஸ் திணைக்களத்துக்கு தகவல் வழங்கினா அந்த இடத்துக்கு போலீஸ் தரப்பு போறதுக்கு முன்னுக்கே அந்த தகவல்களை வழங்கின நபரை தேடி அந்த போதைப் பொருள் கும்பல் போறதாகவும் இதை ஒழிக்கிறதுக்கான முழுமையான செயற்திட்டங்கள் ஆரம்பமாக இருக்குது என்று சொல்லி இன்னும் ஒரு விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இப்படி இருக்கேதான் இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய தவிசாளர் ஒருவருக்கு தொலைபேசி ரீதியால கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இன்றைக்கு மதியம் 12:30 மணி அளவுல கோமாகம பிரதேச சபையினுடைய தவிசாளர் கசுன் ரத்நாயக்கவுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்திருக்குது. அதுல கந்தையா என்று சொல்லி தன்னை அறிமுகப்படுத்தின நபர் எப்படி இந்த சனா படுகொலை செய்யப்பட்டாரோ அதே போல ஒரு சம்பவம் நடக்கும், இந்த சனாவுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி உனக்கு தெரியும் தானே என்று பல விடயங்களை சொல்லி இந்த தவிசாளருக்கு ஒரு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்குது. இது தொடர்பிலையும் இப்ப விசாரணைகள் ஆரம்பமாகி இருக்குது. இப்படி இருக்கேதான் இன்றைக்கு இலங்கையினுடைய போலீஸ் தரப்பால ஒரு பெண்ணினுடைய புகைப்படம் வெளியிடப்பட்டிருக்குது. இவர் இலங்கையில எங்க தலைமறைவாக இருந்தாலும் இவரை நீங்கள் அடையாளம் கண்டா உடனடியாகவே அருகில் இருக்கிற ஒரு போலீஸ் நிலையத்துக்கு தெரிவிக்குமாறு சொல்லப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்கண்டா, இந்த பெண் போலியான ஆவணங்களை தயாரிச்சு கிட்டத்தட்ட 150 மில்லியனுக்கு மேற்பட்ட ஒரு காணியை சட்டவிரோதமாக விற்பனை செய்திருக்கிறார். அந்த ஆவணங்களும் போலி, அந்த காணியும் இவருக்கு சொந்தமானது இல்லை. இதால பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் இந்த நபருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு அவரை நீதிமன்றத்துக்கு அழைத்த போதிலும் இவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகாதால இவர் இப்ப தேடப்படுகிற பட்டியலில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறார். இவர் இலங்கையை விட்டு இன்னும் வெளியேறல, இலங்கையில தான் தங்கியிருக்கிறார் என்று சொல்லப்பட்டு இவருடைய புகைப்படம் சகல சமூக வலைதளங்களிலையும் பகிரப்பட்டிருக்குது. ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த பாதாள உலக குழு குற்றவாளிகளுக்கு பின்னணியில செயற்பட்டிருக்கக்கூடிய இந்த அதிகாரிகள், அதாவது இந்த சட்டத்தரணி, போலீஸ் உத்தியோகத்தர்கள் என்று சொல்லி இந்த பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளுடைய செயற்பாடு இலங்கையில எப்படிப்பட்ட ஆபத்துக்களை எல்லாம் ஏற்படுத்தி இருக்குது, இதை முற்றிலுமாக ஒழிக்கணும் என்று சொன்னா இந்த அரசாங்கம் வேறு எப்படியான சட்டத்திட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வரணும், இவர்களுக்கு வழங்கப்படுகிற தண்டனை எப்படிப்பட்டதாக இருக்கணும் என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளி சந்திக்கிறேன். நன்றி.